அபி அவங்க அக்கா வீட்டுக்கார் அபியை பாராட்டினது ராகவ் சித்திக்கு பொறுக்கவே முடியாது. இதை ஒரு உண்டு இல்லைன்னு பண்ணுன்ட்டு அபி வந்து வேகமாக மெதுவாக நடந்து வர்ற மாதிரி நடந்து வருவாங்க. இவங்களை உண்டு இல்லைன்னு இன்னைக்கு பண்ணணும் பாருங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேகமாக அந்த காஃபி கப்பை வந்து டக்குன்னு காலில் வந்து கொட்டி விட்டுருவாங்க அபியேவும். வேகமாக அவங்களே காலில் கொட்டி விட்டு ஆ ஐயோ அம்மா அப்படின்னு கத்துவாங்க. என்னாச்சு அபி, என்னாச்சு அபி அப்படின்னு சொன்னதும் யாரோட வந்த கெட்ட நேரம் என்ன வந்து தாக்குது அப்படின்லாம் பேசுவாங்க. என்ன சொல்கிற அபி சொல்லு அப்படின்னதும் உங்கள் பையனை கட்டிக்கிட்டதுனால தான் எங்களுக்கு வந்து இப்படிலாம் வந்து கெட்ட நேரம் தாக்குது அப்படின்லாம் அபி வந்து சொல்லுவாங்க. பயங்கரமாக ராகவோட சித்திக்கு வந்து டென்ஷன் ஆகும். ஏன்னா ராகவ அபியோடைய அக்காவை வந்து இப்படி தான் சொல்லி பிரித்து வச்சுருப்பாங்க ராகவோட சித்தி. இதை வந்து கோல் பண்ணி தான் வந்து அபி வந்து பேசுகிறாங்க. என்னங்க சின்னத்தை இப்படி சொல்கிறீங்க, உங்கள் பையனோட கெட்ட நேரம் தான் என்னை வந்து இப்படி தாக்குது, என்னால் தாங்க முடியல, டீயை வந்து காஃபி சூடாக வச்சிட்டிங்க, என் காலில் கொட்டிருச்சு பாருங்கள், இந்த வீட்டுக்கு நாங்கள் மருமகளாக வந்து தான் கஷ்டப்படுறோம் அப்படின்னு பயங்கரமாக கிண்டல் பண்ணுவாங்க அபி. இப்படி தாங்க ப்ரொமோ போட்டிருக்காங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. அபியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட்.